நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க. நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க. ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி,
ஆட்டமாடி ஒரு ஓட்டு போடு,
ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி போடுறான் வந்தேனுங்க.
ஆட்டமாடி பாட்டு பாடி போடுறா அழகான கோமாளி வந்தேனுங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன். ஓடாதீங்க.
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி கோவிந்தோட்டம்.
ஒரு விட்டு ஒரு வந்து நாடகம் நடிக்க வந்தவங்க காசு நீங்க தரல என்ன சோத்துக்கு வழி கிடையாதுங்க.
பாப்பா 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 பாப்பா
விட்டுடு தம்பி, இது வேணாம் தம்பி, எத்தனை பேரும் இந்த கலையை நம்பி ஆட்டமாடி ஒரு பாட்டு பாடி அழகான கோமாளி வந்து. Okay okay, coupling coupling long hose. இவன் யாராமே
அப்பா அதை ஊதாதியப்பா.
அதெல்லாம் பள்ளிக்கூடத்துல வச்சுக்கிறோம் மிஸ்டர் சூத்துவத்தி. இங்க செய்யாத என்ன. அமைதி அமைதி. நீ கருத்து விட்டு போக கூடாது. விபூதியை போட்டோன்னா ஓதம் 8 டன்னா ஆயிரும் உனக்கெல்லாம். இழுத்துக்கிட்டே கம்மாய்க்குள்ள தெரிய வேண்டியதே.
இந்த ஓதம்னா எப்படின்னு இருக்க?
அவனை கிளச்சிக்கிட்டு பாரு.
ஐயா
சாங் உண்மையிலே நாடக உலகத்திலே 21 வருஷம் ஆச்சு.
வாலி முடி
நான் சின்ன வயசுல நாடக உலகத்துக்கு வந்தவன். அந்த 21 வருஷத்துல அதிகமா சந்திச்ச ஒரு மைசெட்னா எங்களது கீழவளவு AS Maniyan. Maniyan வாழ்த்துக்கள். ஏண்டா பேப்பாயாலே டேய், நான் கிறிசு கட்டவே மற்ற ஓப்பன் மாதிரி கிடையாது. எந்திரிச்சு போயிடுறது நல்லது. இல்லைன்னா உள்ள ஒரு சூத்து ஊத்தி மருந்து பண்ணியிருக்கேன், ஏவி விட்டுருவேன். ப்ளீஸ் ப்ரோ, ஊதக்கூடாது.
தம்பி ஊதாத
அதை பெரிய ஆளுக்கு சொல்லுங்கப்பா.
ஊதாதப்பா.
விழா கமிட்டி கமான் புரோக்கள் ப்ரோ, இந்த இவங்களை தூக்கி ஐயா அந்த 8வது பிளாட்பாரத்தில் போடுங்க. இங்க இருந்த கருத்து போடுவாங்க இவங்க. ஆத்தா பையன் யாருப்பா நல்லா பிள்ளை வளர்த்துருக்கத்தா, நக்குன மாதிரி வளர்த்துருக்க. மலைக்கு மகாலிங்க
மலைக்கு மகாலிங்க
மாமதுர
மாமதுரை
கண்டாளி மைனா என்ன பாடுறேன்னு அதை பாடுறேன்.
ஆஹா
உதுத்த சக்காலத்தி மேல இருக்க போலேடா. மாமதுர
மாமதுரை
மலைக்கு நல்ல மகாலிங்க
மலைக்கு நல்ல மகாலிங்க
மாமதுர சொக்கலிங்க
மாமதுரே சொக்கலிங்க நன்னன் கண்ண கண்ண
என்னத்த சொல்ல தானா முளத்தலிங்க
தானா முளைச்சலிங்க
அவன் தனுஷ்கோடி ராமலிங்க
நம்ம தனுஷ்கோடி ராமலிங்க.
சிச்சி சிரனுனி பாட்டு தாண்டா, எல்லாமே பாட்டு தாண்டா.
அது முட்டை நாக்கு வர மாட்டேங்குதுனே.
நாத்து நட்டு நடவு நட்டு
நாத்து நட்டு நடவு நட்டு.
ஏலே சாமான தள்ளி வைடா, தள்ளி வை. இப்படி கையெல்லாம் வரும் வெட்டிக்கிட்டு நான் தெருவில் தெரியும், நீ வாழவா கண்டாலுமே பழி வாங்க தர்றான்டா. நல்ல வேலை புழக்க தெரிஞ்சடா. நான் கேவலம் இவங்க சொல்ல முடியாது, காசு குறைச்சு கொடுக்குறேன்னு என்ன வேணா பண்ணுவாங்க. பத்தியா சார்பு அன்னைக்கு தீட்டிட்டு வந்திருக்கான்டா அவன். கூட்டரம கூடிருச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க. கூட்டரம கூடிருச்சு, கூட்டரம கூடிருச்சு நம்ம ராசாராணி ஆட்டம் பார்க்க. அது வந்து கூடிருச்சா அது வந்து கூடிருச்சா அது வந்து கூடிருச்சா நானே அது வந்து கூட்டத்தில் பாடி மகிழ்ந்திருவோம் மச்சான், அந்த மாதிரி தள்ளிடுவோம். பாடி மகிழ்ந்திருவோம் மச்சான், அந்த மாதிரி தள்ளிடுவோம். ஓடி விளையாடுவோம் ஏமாமா, ஓடி விளையாடுவோம் ஏமாமா. உடனே கூட்டத்தில் ஏழலாம். அஞ்சு சட பரசி வர வடக்கு வாசல் அழகு சட அஞ்சு சட பரசி வர வடக்கு வாசல் அழகு சட
கேட்டவரம் தந்திருமா ஏ சாமி.
குலசாமிடா டேய்.
கேட்டவரம் தந்திருமா ஏ சாமி. நம்ம எல்லாத்துக்கும் குலசாமி. ஆமா.
அழுயர விச்சருவா அசையாதுடா கீநாட்டு என் கருப்பு வெள்ளி புடியருவா. அந்த மலையாள நாட்டுல உன்னைய வச்சு வளர்க்க முடியாம மலட்டாட்டு தண்ணியில அரபுரந்த வந்த வெள்ளத்துல என் 18ஆம் படி வருகிறது. அழுயர விச்சருவா அசையாது கருப்பே புடியருவா கீநாட்டு புடியருவா.
அழுகிற விச்சருவா
அழுயர விச்சருவா அசையாது புடியருவா.
தங்கச்சி காளியம்மா கூட்டி வாடா.
கெட்டவரம் தந்துருமா சாமி,
சாமி.
கெட்டவரம் தந்துருமா 18ஆம் படி ஏ சாமி. அந்த 18 படிதான் குலசாமி. எல்லோ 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 எல்லோ. கைதட்டின என் அன்பு சொந்தங்களுக்கு மட்டும் நன்றி. இங்கிட்டு இருக்கா எல்லாம் ஆந்திராவா? கைதட்டுங்க ப்ரோ, உங்களுக்கு தான் நங்கு நங்குன்னு பர்ஃபார்மன்ஸ் பண்றேன் ப்ரோ. சார் போயிங்க ப்ரோ, பேசா இருக்கு. பேரன்பு கொண்டு என் உயிரிலும் மேலான என் பாச உறவுகளே, 10 மணி ஆனா பைக் எடுத்துட்டு டாஸ்மாக் கடை நோக்கி போகும் உறவுகளே, 10 மணிக்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. இப்போ 12 மணிலாம் கிடையாது, ஃபுல்லாக பிளாக் தான். இதில் நாடகம் வந்தாலும் சரக்கு சாப்பிட்டு வந்தாலும் கை தூக்க சொன்னால் எப்படி 150 பேர் இருப்பேன். ஒரு நாடகத்துக்கு பார்க்கணும்னா முத மாதிரிலாம் போனால் பொரியலை வாங்கி தின்ட்டா 2 டீயை குடிச்சா நாடகத்தை பார்த்தோம்னு கிடையாது. ஒரு நாடகத்துக்கு போகிறோம்னா 500 ரூபா காலியாயிரும். சரக்கு சைடிச்சு புரோட்டா வண்டியில் ஓஜியாக கூட்டு வரவனுக்கு பெட்ரோலு. அந்த வார இவன் மட்டும் என்ன தனியாக உட்காந்து எடுக்கிறியா, என்ன பிட்டு பணம் எடுத்துட்டு போகலாம்னு பார்க்குறியா? ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் உங்கள் அத்தனை பேருக்கும். எது எப்படி இருந்தாலும் பாசத்திலையும் பசித்தவர்களுக்கு உணவு கொடுக்குவதிலையும் என் தமிழன் என்றைக்குமே சலித்ததில்லை. என் உயிர் தமிழ் உறவுகள் அத்தனை பேருக்கு MKR பணிவான இரவு வணக்கம்.
இந்த கயிறை கட்டி விட்டது யாரு? இந்த கயிறு இங்கிட்டு பொம்பளை இங்கிட்டு ஆம்பளையா? அந்த இடவெல்ல ஒரு இடம் கிடக்கு, இன்னொரு ஆள்கிட்ட இடமா? யார் இடம்? நல்லா உட்காரலாம். மனசு மட்டும்தான் காரணம். என் தமிழன் ஒழுக்கத்திலே ஆண்கள் என்னைக்குமே சலித்ததில்லை என்பதை சொல்லுகிறேன். இந்த கயிறு கட்டினதே இப்போ பிரச்சனை. கயிறு கட்டாம இருந்தா நீங்க அப்படியே எந்திரிச்சு போகலாம். ஏன் மேடம்? எத்தனை பேர் புருஷனுக்கு சாப்பாடு போடாம 8 மணிக்கு வந்து தொலைச்சியோ? வீட்டுக்காருக்கு சோறு போடுங்க. வீட்டுக்காரர் ஆரோக்கியமா இருந்தா தான் அர்னால்டு சார் நீக்ரோ. அவங்க அந்த ஸ்ட்ரென்த்தா இருந்தா தானப்பா வேலை ஆக்க முடியும்.
ஏன்னா நீக்குறக்காரங்க அம்முடி ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க.
ஏழை கண்டாலும் வேலை மாதிரி தான் தடுத்து நேரத்துக்கு எப்போ பார்த்தாலும் அப்படித்தான் கொஸ்டின் கேட்ப போறோம்.
அது அவங்க எப்படி இருப்பாங்க நான் பார்த்ததே இல்லைண்ணே.
இவனை கலக்கம்ப வச்சுட்டு கிளச்சு பாரு. இவனை நீக்ரோவுக்கு பிறந்த வந்து 5 வாரம் மட்டையை பாரு.
ஐயா
எவன் கூடிய எக்கேடு கட்டு போனாலும் சரி உனக்கு வெத்தலை ஓடணும். வெத்தலை ஓட்டு லபக்க லபக்குன்னு துப்புற. அதை வந்து பவுண்டா கேள்வி பிடிப்பார் வெண்ணமே.
இன்னைக்கு வெள்ளை சட்டை போட்டு வந்திருக்காப்ல.
வெள்ளச்சட்டிலே துப்புவோம், பொண்டாட்டி விளக்கமாத்தி அடிக்கிட்டோம். நாடகம் வள்ளிதர்ம நாடகம். இந்த வள்ளிதர்ம நாடகத்தில் எல்லாமே இருக்கும். சாமியாட்டம் இருக்கும், எல்லாமே இருக்கும். பொம்பளையே வரும், டான்ஸுக்கார பிள்ளை இன்னைக்கெல்லாம் சூப்பர் பிள்ளை, சினிமாவில் நடிக்க வேண்டிய பிள்ளை என்கிட்ட சீரழியுது. அருமையான பிள்ளை, கலை சிமெண்ட் மூடை, சரியான மூடை. அதில் எவனோ 3 தட்டு சிமெண்ட் எடுத்து காங்கிரீட் போட்டிருக்கேன். மூடை குறையுது, என்னைக்கு செருப்பு அடி வாங்க போறாங்க இல்லை. அதே மாதிரி கரையாம்பத்தை அடிச்சு விட்டுருக்காங்க. செவரொட்டியை காணா பாதி சுட்டுட்டு இருக்காங்கடா. எல்லாத்தையும் வாட்ச் பண்றது கடைசியில் மாமா வேலை பார்க்குற மாதிரி ஏன்டா இதெல்லாம் நீ பண்ற வேலை அருள். இது ஒரு நகைச்சுவைன்னு பண்ணிடுறாரு மயிர்.
நீ தாடா சொல்ல சொன்ன என்ன?
வாடா வாடான்னு சொன்னியாடா.
இல்லண்ணே மரியாதை அண்ணனு கூப்பிட்டேன்.
ஏன்டா ஆமா மண்டை உள்ள வாடாய். பள்ளிக்கூடம் படிப்பு அவசியம் தம்பிகளா. செட்டு சேர்ந்துட்டாங்க. நீங்க பறிச்ச புழு புழுன்னு எழுதுவீங்க. அங்கன உட்காந்தா பொம்பளை பாவாடை தெரியாது. இங்கன வந்து உட்காரீங்களா நல்லா இழுச்சுக்கிட்டு பார்ப்பேன். இவங்க 3வது கூட படிக்க மாட்டாங்க. இவங்க பாரு எல்லாமே அந்த கப்ளிங் தான். அதான் அதில் கொலையாத்துறாங்க. ஏன்னா இளைஞர்கள், இளைய சமுதாயம் கையில தான் இந்தியா இருக்கிறது என்று சொன்னார். யாரு? APJ Abdul Kalam ஐயா. இளைஞர் கையில தான் இருக்கு. புளிப்பு, கணேஷ் கோயில தண்ணி, கப்பு எல்லாமே, சீமக்கருவ மண்டி எல்லாமே வேண்டியதான். ஏ இதெல்லாம் ரொம்ப உணர்ச்சி வச்சு பட்டலாம் தட்டாதியப்பு. சொல்றதை எல்லாத்தையும் நம்ம கேட்டுட்டா முதல்ல நாட்டில் உள்ள மனிதர்கள் சொல்ல கேட்பதை விட வீட்டில் உள்ள பெத்ததாயத்தை போய் சொல்ல கேட்டா நம்ம நல்லா இருப்போம். யார் கேட்கிறா? கேட்கறது இல்லையா? கேட்கிறோமா? நானே கேட்க மாட்டேன். எங்க அப்பா என்னடா MKR வர என்னடா கோத்தாண்டுவேன் நான். உண்மைதான், அப்படிதான் உண்மையை சொல்லிடுவேன் நானா. எங்க அப்பா என்னை கண்டா பயப்படுவாரு, என்கிட்ட பேசவே மாட்டார். எதா இருந்தாலும் நரேன்ட்ட சொல்லி விடுவார். நரேன் சார், நரேன் அது ஒரு மேனேஜர். நம்ம ஒன்று சொன்னா அது ஒன்று சொல்லும்.
நல்ல பொம்பளையா கேட்குறேங்க சார்.
மண்டி ஓடு. அதுக்கு மேல நான் என்ன சொல்ல? ஏன்னா இந்த உலகம் எதை நோக்கி போகுதோ இல்லையோ,
மண்டி போடுறதை நோக்கி போவோம்.
எதை நோக்கி வேணா உலகம் போகட்டும், ஆனால் போன உலகம் விவசாயத்தை திரும்பி பார்க்க வேண்டும். என் தம்பி முதலா கைதட்டினேன், வயக்காட்டு பக்கமே பேல கூட போயிருக்க மாட்டேனே. முதலா கட்டினேன் பாடுறா, இவன் தாண்டா டிரைவர், முனத்தாண்டா வண்டி ஓட சொன்ன கீராடுக்கு பதிலாக அவன் ராடை போட்டு ஆட்டிடுவான்டா. கள்ளப்பருப்பு வைக்கிறானே, வாழ்த்துக்கள். இவ்வளவு கூட்டத்திலேயே உன் வீடு கட்டணும்னு வந்தவாரு இன்னைக்கு வந்துருவேன். சீப்பை இருக்கா? சீப்பை இல்லை. எல்லாரும் கள்ளப்பருப்பு வாங்க பாவம். ஏன்னா வெதரில் மிதிச்சாலும் மிதிச்சிருவேன் அவன். ஏன்னா அவன் குனிஞ்சு வாங்க மாட்டேன், இப்படியே தீச்சட்டி எடுக்கிற மாதிரி என்னமோ 12 ஊர் விளையாண்டு விதை நெல் வாங்குற மாதிரி தான். நேற்று ஒருத்தைய அப்படித்தான் வேற வேர்க்கடலை வைக்க வந்தேன். பார்த்தா அந்த பருப்பு வாங்கி 16 நாள் ஆச்சான். ஊச வடை வந்திருக்கு, அதை அவன் திங்கிறதுக்குள்ள அடுத்து அங்கிட்டு போயிடுவேன். ஹலோ ஹலோ ஹலோ, பருப்பு என்ன எப்படி இருக்கு? அங்கே போடுமையோ. ஆனால் உலகத்துல எல்லாமே கலப்படம். கலப்படம் இல்லாத ஒரே பொருள்னா நம்மளை உயிரை காப்பாற்றக்கூடிய பெத்த தாயினுடைய பாலை தவிர எல்லாமே கலப்படம். உடனே இப்போ உள்ள பொம்பளை எல்லாம் கைதட்டாதே தாய், எங்க அம்மா காலத்தை சொன்னேன். அப்போ உள்ள தாய்ப்பால் தான் கலப்படம் இல்லை. இப்ப நீ என்ன பண்ற, ஆவின் பாலையும் பாலை ஆடையும் நீச்ச தண்ணியும் கலந்து பவுண்டா கேன்ல கொடுத்துருவோம் பிள்ளைக்கு. அவன் மிச்ச பாலை புருஷன் குடிச்சு போடுறேன். அந்த கேன்ல உள்ளவராக கண்டாளி மனை கேன்ல ஒரு சாங் பாடுவோம். ஐயா ஊர் பெரியவங்க வாங்கய்யா, எதுவும் போடணுமா? முக்கியஸ்தர் அதெல்லாம் கிடையாது. வேற பெரியவங்களுக்கு ஏதாவது ஊர் முக்கியஸ்தர்களுக்கு மரியாதை செய்யணுமா ஐயான்னு கேட்டேங்க. ஐயா வாங்க. அப்பு கேட்கறது என் கடமை, துண்டு எடுத்துட்டு வர்றது உங்க கடமை, ஜவுளி கடை அடைக்கிறது அவன் கடமை. சோழி முடிஞ்சு துண்டு இல்லை, அதை பத்தி தேடுறாங்க. அவன் அழகர் எடுத்துறேன்னு சொல்லிட்டேன் இல்லையா? மதிப்பு மரியாதைக்குரிய உலகத்திலே இரண்டாம் இடம் எந்த துறை என்றால் தமிழ்நாட்டுடைய காவல்துறை. என் அன்பு உறவுகள் இங்க நிறைய வந்திருக்காங்க காவல்துறையிலிருந்து. இரவு பகல் பாராம ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனை குறைந்தால் ஒவ்வொரு கிராமத்திலே குறையும், ஒவ்வொரு மாவட்டத்தில் குறையும், மொத்தத்தில் தமிழ்நாட்டில் குறையும். அப்படி பிரச்சனைகள் அத்தனையுமே குறைந்து விட்டால் காவல்துறை அதிகாரி அவர்கள் நம்மளை போன்று சுதந்திரமாக என்னைக்கு வாழ போறாங்கன்னு எனக்கே தெரியல. இந்த மாதிரி இரவு பகல் பாராம எத்தனை காவல்துறை இங்கே அப்புறம் போத்துறாங்கன்னா எல்லாரும் போனதுக்கு அப்புறமா
ஒத்தி விடுங்க.
அண்ணே இப்பதான் போடணும், அப்பதான் 10 ஊருக்காரர்களுக்கு ஒரு விளம்பரம் வேணாமா? ஒரு சாங் பாடிக்கிறேன் அதுக்குள்ள.
பாடுங்கண்ணே பாடுங்கண்ணே.
அல்ல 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 பம்பா பம்பான்றே கோத்தா அம்பான்னு
ஆமாடா அம்மா.
பம்பா நதி ஓரா அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம்.
பம்பான
பம்பா நதி ஓரா அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். மலைகள் மணிகண்டனா பார்க்கத்தானா போறா. அங்க மலைகள்லாம் போட்டுக்கிட்டோம் போறோம். அந்த மணிகண்டனா பார்க்கத்தானா போறா. பம்பா நதிக்கர போறோம். அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஓய. மாலைகள்லாம் போட்டுக்கிட்டோம் வாரா. அங்க நிம்மதியா வாழத்தானா போற மணிகண்டா. பண்பா நதிக்கர போறா. அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம் ஐயப்பா. கொல்லி மலை, ராணி மலை, விறகு மலை, அஞ்சு மலை. கொல்லி மலை, ராணி மலை, விறகு மலை, அஞ்சு மலை, அஞ்சு மலை பாருங்க. அந்த ஐயப்பனை நாடி ஓடுங்க.
அந்த அஞ்சு மலை பாருங்க, அந்த ஐயப்பன் நாடி ஓடுங்க.
பம்பாட்டதுக்கர போறா. அந்த பட்டணத்து மன்னன் வந்த நேரம். சாமியே சாமி சரணம் சாமியே. வேளா வேளா என்று சொல்லி விருந்தாடுது வாருங்கோ. குயில் கூவுது கேளுங்கோ. அவடிய தூக்கிக்கிட்டு கரகமணியாட்டுங்கோ. பழனி மலை போவோமா, பக்தர்களே வேகமா. பழனி மலை பொய்ய போட்டு பஞ்சாமிர்தம் வாங்குவோமா. திருச்செந்தூர் போவோமா, நாளைக்கு குளிப்போமா. திருச்செந்தூர் போய் போட்டு திருநீர் அணிவோமா. வேளா வேளா என்று சொல்லி விருந்தாடுது வாருங்கோ. குயில் கூவுது கேளுங்கோ. காவடிய தூக்கிக்கிட்டு கரகமணியாட்டுங்கோ. வெற்றிவேல் முருகன். மாலை அணிவதெல்லாம் மனம் குளிர்வதற்கும் மனிதன் நல்ல வழியை வாழ்வதற்குத்தான் அந்த மாலை போடுவது. ஆனால் இப்ப சில கிராமத்திலே காப்பு கட்டி விட்டு தண்ணி அடித்துக் கொண்டிருக்கிறான் இளைய புரோ. என்ன அந்த பக்கம் போறாங்க? அண்ணாக்கா அண்ணாக்கா கிட்டா மைக் இங்க இருக்கு, அங்கே போயிட்டு வரீங்க. என்ன கலட்டி போடவா செருப்பவா? நான் பயந்தவனை கழட்டி போடணும்னா அது என்ன அர்த்தம்? ஓஸ் லைன் நினைச்சேன்.
இவங்களுக்கு போகணுமா? யாரில் இருந்தா? அப்படி பார்த்தா வேன் டிரைவர்ல இருந்தே வரணும். இப்போ இவன்ல இருந்து வருவோம், வலது பக்கம் பூதத்துல இருந்து வருவோம். 6 மணி எடுத்து கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி பெருங்கொண்ட பிரக்தினி பையன் மகன் நான் தான்.
நான் தான்
புதுக்கோட்டை காவிரி நகரை சேர்ந்த டியோர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறார்கள். மிருதங்க கொண்டிருக்கும் கப்ளிங் மண்டையன். அருமை அருமை. முதல்ல இவர் பொண்டாட்டி போயிட்டு திரும்பி வந்திருக்கு, ஆள் இல்லைன்ட்டு.
என்னன்னு சொல்றிய?
இருட்டுக்குள்ள இப்படி உட்காந்துருக்கேன், அதை கட்டில் நினைச்சு வந்துருச்சு. கோயில்பட்டி செல்வம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். பலவாத்தியனன் எசித்து கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் AK அருள் பொன்னாடை போத்தப்படுகிறது. தாளம் கொண்டிருக்கும் சண்முகம் அவர்களுக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். சீன் தாளம் நம்பர் 1 சீன் அமைப்பு பன்னீர் சீன் அமைப்பு கீழவளவு அண்ணே வானே. பன்னீரை கூப்பிடுங்க, துண்டு வாங்கிட்டு போக.
இங்கே பப்புனாக நடிக்கும் எனது அருமை அண்ணன் MKR அன்பாலயத்தின் உரிமையாளருமான MK Radhakrishnan அண்ணார் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக நடைபெறப்படுகிறது.
கொஞ்ச நேரத்தில் வெதர்ல அடிக்குது. இங்கே யூடியூப் எடுத்துக் கொண்டிருக்கின்ற 1 2 3 4 5 5 நபர்கள் மேலைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். தம்பி காடப்பக்கல் பிறகு குறிவத்தை பாட்டி வாங்க, துண்டு இல்லாம திரிவாங்க, முண்டமா குளிச்சுக்கிட்டு இப்போ வேணாம்ட்டு வாங்க. வாடா வாடா வாடா, வண்டாப்பல வண்டாப்பல மாமதுர அன்ன கொடி வாமதுனி அன்னை ரடி மதுரை மச்சம் வண்ண கொடி வாமதினி நல்லா குத்து அடி. ஏ பட்டாசு, ஏ பாராசு, ஏ பட்டாசு. கையை நீட்டினா நிறுத்திடணும். கொள்ளி கொஞ்சி உடம்பும் காரா ஒற்று கெட்டா உடம்பும் காரா தலைகளை அடிச்சு என்னை சுட.
ஓ ஏ
அவர் வந்துட்டார். காவியம்மா நெஞ்சு வாவியம். அதுக்குள்ள பிள்ளை வந்துச்சு. வா தம்பி. தாத்தா தாத்தா தண்ணிக்குள்ள தவளை ரெண்டும் பொந்துக்குள்ள சூ சூ. ஒளி ஒளி அமைப்பு, இந்த நாடக அமைப்பு, இந்த வட்டாரத்தினுடைய செல்லப்பிள்ளையாக திகழ்ந்து வரும் எங்களது கீழவளவு AS Maniyan radios உரிமையாளர் என் அன்பு உறவுகள், நாடகத்தினுடைய அமைப்பாளரும் ஒளி ஒளி அமைப்பாளரும் இந்த வட்டாரத்தினுடைய செல்ல பிள்ளை கீழவளவு AS Maniyan audio உரிமையாளருக்கு பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். நன்றி. வேற யாரும் விட்டு போச்சா? மதிப்பு மரியாதைக்குரிய காவல்துறை அன்பு அதிகாரி ஐயா மேடைக்கு வரும்படி விழா கமிட்டி சார்பாக பணிவுடன் அழைக்கிறார்கள். ஐயா காவல்துறை அப்படி போட நினைச்சா பெரிய அதிகாரிக்கு மட்டும்தான் போடணும், இல்லைன்னு 150 துண்டு இருக்கா? இப்படி குப்புன்னு வேர்க்குமே. அம்புட்ட அதிகாரிக்கும் துண்டு போடணும். ஏன்னா அவங்க நம்ம ஊருக்காக வந்திருக்காங்க. என் உறவுகளை வருக வருகன. காவல்துறைக்கு என்னைக்கு நான் ஒத்துழைப்பா இருப்பேன். ஒரு துப்பாக்கி எடுத்து வந்து இவனை சுடுங்களேன்.
Attention!
தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுது ஜெயஹிந்த், தாயகம் போட்டுட மன்னகம் போட்டுட சொல்லுது ஜெயஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் கொண்ட கண்ணிய பூமி இது. ஜெயஹிந்த் Jai Hind Jai Hind.
Jai Hind, Jai Hind, Jai Hind.
EB wireman. Wireman வந்து உண்மையிலே ரொம்ப கஷ்டமான வேலை. ஒவ்வொரு வீட்டுக்கும் விளக்கேற்றி வைக்கக்கூடிய ஒரு புனிதமான தொழில் செய்யக்கூடியவங்க மின்சாரத்துறை. அதுலேயும் சில பேர் என்ன பண்ணுற, போஸ்ட் மரத்தில் ஏறி இறங்க 300 ரூபாய் கேட்குற. அது எங்கள் ஊரில் ஒருத்தர் இருக்கேன், அவனை காசை வெட்டி போட்டுருவேன். நீங்கள் நல்ல அதிகாரி ப்ரோ. காவல்துறை வந்துட்டாங்களா? இபி வயர்மேன் தானே?
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, நீங்கள் அத்தனை பேரும் மிகுந்த எதிர்பார்ப்போடு இங்கே வந்திருக்கிறீர்கள். ஏறத்தாழ 2000த்திற்கும் மேற்பட்ட நபர்கள் இங்கே இருப்பது போல தெரிகிறது. 2 நாட்களுக்கு முன்பு வெள்ளலூர் நாட்டில் நடந்த நாடகம் மிக எளிமையான நாடகம். அங்கே 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் நாடகம் கண்டு ரசித்தார்கள். சிறு சச்சரவு கூட கிடையாது. அந்த வகையில் இப்பொழுதும் அதே அமைதியில் நீங்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற பொழுது உண்மையிலே காவல்துறையின் சார்பிலே உங்களுக்கெல்லாம் நன்றி. இதே மாதிரி அமர்ந்து நீங்கள் எதிர்பார்ப்போடு வந்திருக்கிற அந்த நாடகம் MKR அவர்கள் உங்களை மகிழ்விப்பார். எனவே அமைதியான முறையில் இருந்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு காவல்துறையின் சார்பிலே அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஒட்டகை வேற மாதிரி இருக்கு. சின்ன கரையை பற்றி நோட்டீஸ் போடியா அவ்வளோலாம் போடாமா. எங்களுக்கு பொன்னாடி போத்தி வந்தவர்களை எல்லாம் மகிழ்ச்சியாக வரவேற்ற கரைப்பட்டி கிராமத்தார்களுக்கும் வடக்காச்செல்லியம்மன் கோவில் கும்பிடக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இங்கே தாய்மார்களுக்கும் வெளியூர்லேருந்து வருகை தந்த என் அன்பு சொந்தங்கள் அத்தனை பேருக்குமே நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம், வணக்கம். காவல்துறை அதிகாரி ஐயா சொல்லுவது போல் பிரச்சனை எங்கே ஆரம்பிக்குதுன்னா, இப்ப இந்த 4 பேர்த்த இப்ப அரஸ்டா லாங் போட்டு விட்டுருவேன். கணேஷ் பேல ஓட்டுறேன்னு சொல்லவா? பேசாம இருடா. அவனுக்கு இடம் போடுறாங்க இவங்க. சின்ன பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிரும். அவங்க சொல்றத இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் பொறுமை அவசியம். ஒரு நிமிஷம் பொறுமையா இருந்தா எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ணலாம். ஒரு ஊர்ல நாடகத்துக்கு போகும்போது ஊர்ல அடிச்சு 45 பேர் காத்த கடிச்சு ஒருத்தன் செப்பையை இழந்து வீடு கீடுலாம் தீ வச்சிருந்தாங்க. என்னென்னு விசாரிக்க போனா கணேஷ் கோயிலுக்கு சண்டை போட்டாங்களாம். கணேஷ் கோயில ஓசி கேட்டிருக்கேன் தரமாட்டேன்னு ஒத்தவங்க மாட்டிருக்கேன் சண்டை வந்துருச்சு. பாரு எது எதுக்கு சண்டை.
பொம்பளைய அதுக்கு மேல ஒரு குடம் தண்ணி பக்கத்து வீட்டுக்கார பொம்பளை புடிச்சிட்டு போனா புடிச்சிட்டு போட்டாத்தான் பொறுமையா இருங்க. அவனை எடுத்து மண்ணை வாரி தூத்துறப்ப மண்ணை வாரி தூத்த முடியாது, ரைடு ஓவர். இனிமேல் எம் சாண்டு பி சாண்டு அள்ளி தூத்து. உங்களை வச்சுக்கிட்டு சலுப்பு. தாய்மார்கள் தான். எங்க அம்மா முத்துவலின்னு ஒரு தமிழச்சி இல்லை என்றால் MKR என்ற ஒரு பப்புன்னு கிடையாது. பெத்த தாய் தான் பெருசு. தாய்மார்களை ஏன் மேடை மேடைக்கு சொல்றேன்னா, அறுசுவை உணவை நமக்கு போட்டு நம்ம குழந்தைகள்லாம் பத்திரமாக பார்த்து கொண்டு நமக்கு ஒரு தாயா இருப்பது தாய்க்கு அப்புறம் தாரந்தான் தாரந்தான் தாரந்தான். எத்தனை பேர் பொண்டாட்டிட்டு அடி வாங்குறாங்க. அப்பெல்லாம் வந்து பெண்களுக்கு என்ன தெரியும்னா, களை எடுக்க தெரியும், நாத்து புடுங்க தெரியும், நட தெரியும், அவ்வளோதான் தெரியும். இப்போ வந்து வேற லெவல். சீரியல் கிடையாதுண்ணா. இப்ப எந்த புருஷனும் பொண்டாட்டி லேசா கை வைக்க முடியாதுல்ல. எங்க ஐயாலாம் எங்க அப்பத்தாவை நினைச்ச நேரம் கூப்பிடுவாரு, ஏய் அந்த கிறுக்கு முட்டையை வர சொல்லான்ட்டுவாரு. எங்க அப்பத்தா என்ன வாங்க ஐயாவுக்கு உன்னைய கூப்பிடுறாரு அப்பத்தா அப்படின்னு கூப்பிட்டு ரெண்டு அறை விடுவார், சாணி அல்றி முண்டை போ அப்படின்ட்டுவார். இப்ப அடிக்க முடியாதுல்ல. ஒருத்தன் எப்படி பொண்டாட்டியா சத்து சத்துன்னு அடிச்சு விட்டேன். போனவொடனே அந்த பொண்டாட்டி சேலையை கழட்டி போட்டு பேண்ட்டை போட்டு வந்துருச்சு. அந்த புள்ள கராத்துல பெல்ட் வாங்கியிருக்கு தெரியல. ஒக்கா மக்கா பேண்ட்டை போட்டுக்கிட்டு ஒரு நாள் புள்ள அடிச்சிருக்கு கச்சா புச்சான்னு. அவன் கட்டில நெளிஞ்சு மறுநாள் பார்க்குறேன் அந்த கட்டில போட்டுக்கிட்டு ஐசி வாங்கி தின்ட்டு சப்பிக்கிட்டு உட்காந்துருக்கேன். கட்டு போட்டு கப்ளிங் ஓசு மைத்த புடுங்குன்னேன். இருடா, அது நான் தான் ஆரம்பிச்சு விட்டேன். பள்ளிக்கூடத்து பயில முதற்கொண்டு கொண்டு போயிட்டேன் டீச்சர்கிட்ட. கப்ளிங் ஓசு பெண்டு லாங் நிக்கோட். ஒரு சாங்கு பாடுறேன். மது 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 நிறைய மது குடிச்சு விட்டு இன்னைக்கு நிறைய பேர் இளைஞர்லாம் கெட்டு போனாங்க. சரிதானே? பெரிய ஆளுக.